இந்த ரெசிபி பார்த்துட்டிங்கன்னா இனிமேல் இட்லிக்கு என்ன சைட் டிஷ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் குழப்பிக்கவே வேண்டாம். விதவிதமான சைட் டிஷ் பண்ணி போர் அடிச்சிருச்சா இந்த ரெசிபியை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் மீதமான இட்லி, காலையில் பண்ண இட்லி மீதமாயிடுச்சு அப்படின்னாலும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். எல்லாருக்குமே இட்லி பிடிச்ச ஒரு ரெசிபியாக மாற்றுறதுக்கு இந்த ரெசிபி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இட்லியை வந்து நீங்கள் இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் டிஃபன் பாக்ஸ்லேயும் கொண்டு போகலாம், ஈஸியாக சாப்பிட்றலாம். பொடி தடவி இட்லி பண்ணுற மாதிரி இந்த மசாலா இட்லியும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அட்டகாசமான இந்த ரெசிபி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டனையும் அழுத்திட்டு வந்துருங்க. இதோட டீட்டெயில் ரெசிபி பார்த்துடலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான அளவு இட்லி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி க்யூப் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. சூடான இட்லியில் அந்த ஷேப் வந்து பர்ஃபெக்டாக கிடைக்காது. ஆறுன இட்லி அல்லது காலையில் பண்ண இட்லியாக இருந்ததுன்னா கட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஷேப் வந்து நல்லா சூப்பராக கிடைக்கும். பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், எடுத்து சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். மசாலை உறிஞ்சக்கூடிய தன்மையும் இந்த மாதிரி ஆறுன இட்லிக்கு நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு பூண்டு எடுத்து தட்டிக்கலாம். இது ஆப்ஷனல் தான். பூண்டு வேண்டாட்டி நீங்கள் இஞ்சி கூட தட்டிக்கோங்க. நான் பூண்டு ஃப்ளேவர் வேணும் அப்படிங்கிறனால ஒரு 4-5 பல்லு பூண்டு எடுத்துகிட்டு நல்லா கட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு 10 இட்லி எடுத்து க்யூப் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கோம். அதுக்கு ஒரு 5-6 பல்லு பூண்டையும் நைஸாக தட்டி வச்சுருக்கோம். பேனை சூடு பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க. அப்போ இந்த இட்லி ரொம்ப நல்லாயிருக்கும். 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு சீரகம் தாளிச்சிக்கலாம். இந்த சோம்பு சீரகம் நல்லா பொரிஞ்சு வரும்போது நம்ம தட்டின பூண்டையும் அதில் சேர்த்து இந்த பூண்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. மிதமான தீயில் வதக்கிக்கோங்க. இது பொன்னிறமாக வந்துடுச்சுன்னா அந்த ஃப்ளேவர் வந்து இட்லியில் நல்லா அப்சர்வ் ஆகி நல்லாயிருக்கும். இப்போ ஓரளவு பொன்னிறமாக வந்தோடனே 2 பெரிய வெங்காயம் எடுத்து தோல் உரிச்சிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் நிறைய சேர்த்தோன்னா இட்லி நல்லாயிருக்கும். அதனால் 2 பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணியிருக்கேன். அதே போல் 2 பெரிய சைஸு தக்காளியும் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் வந்து பாதி அளவு நல்லா வெந்து வந்துடட்டும். அப்போ தான் சாப்பிடும்போது இட்லி சுவையாக இருக்கும். கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ பொடி பொடியாக கட் பண்ணின தக்காளியும் இதில் கொண்டு வந்து சேர்க்க போகிறோம். வெங்காயம் இந்த அளவு வேக விட்டுருங்க. கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் கலரில் மாறுற டைமில் தக்காளியும் சேர்த்துக்கலாம். நல்ல ஜூஸியாக சிவப்பாக இருக்கிற தக்காளி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு idli masala ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஓரளவு வதங்கி வரும்போது இந்த மசாலைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இட்லிக்கு நம்ம ஏற்கனவே மாவில் உப்பு போட்டு தான் இட்லி அவிச்சிருப்போம். அதனால் மசாலைக்கு தேவையான அளவு மட்டும் கரெக்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து நல்லா மூடி போட்டு நல்லா வதக்கி அது நல்ல மசாலா மாதிரி நல்லா பேஸ்ட்டு மாதிரி ஆகி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க.
இந்தளவு வதங்கினதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, plain redchilli powder, இது செட்டிநாடு ஸ்நாக்ஸ் ஆன்லைன்லேயும் கிடைக்கக்கூடிய plain redchilli powder நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் இப்போ 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சிவப்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து இது நல்லா குக்காகி ஸ்மூத்தாக பேஸ்ட் மாதிரி வர வரைக்கும் மூடி போட்டு விட்டுருங்க. இந்த வெங்காயம், தக்காளி, நம்ம சேர்த்துருக்க மிளகாய் பொடி, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் வேணாலும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா குக் பண்ணிவிடுங்க. தண்ணி அதிகம் சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் சேர்த்தா போதும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சேர்ந்த மாதிரி வந்துடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் இட்லி அப்சர்வ் ஆகிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த டைமில் கொஞ்சோண்டு மசாலா நான் தனியாக எடுத்து வச்சிட்றேன். இது வந்து நீங்கள் தனியாக பிளெயின் இட்லி சாப்பிட்றவங்க தொட்டு சாப்பிட்டுக்கலாம். தோசை, ஆப்பம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எக்ஸஸாக இருக்க மாதிரி தெரிஞ்சதுனால கொஞ்சோண்டு எடுத்து வச்சுட்டேன். வச்சுட்டு மீதம் இருக்கிறதுல நம்ம இந்த இட்லி போட்டு நல்லா மிதமான தீயில் வச்சுட்டு கிளற போகிறோம். கிளறது ரொம்ப பக்குவமாக கிளறணும். அதை உடஞ்சிருச்சு, இட்லி உடஞ்சி ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் ஜென்டிலாக பெரட்டி பெரட்டி விட்டு நல்லா கிளறணும். நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா இட்லியும் முதல்ல சேர்த்துடலாம். நம்ம இது கிளறி பார்த்துட்டு பத்தலை அப்படின்னா கூட அந்த எக்ஸஸாக நம்ம ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்க மசாலையை சேர்த்து கலந்துக்கலாம். அதனால தான் நான் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ நல்லா பெரட்டி விட்டு மிதமான தீயில் அதை நல்லா இட்லி எல்லாம் அப்சர்வ் ஆகிற அளவுக்கும் கிளறி விட்டுருங்க. இது நல்லா உறிஞ்சிக்கும். போட்ட ஒரு 2 நிமிஷத்துலையே அந்த மசாலையை ஃபுல்லாக இந்த இட்லி உறிஞ்சிக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுட்டிங்கன்னா அது அப்படியே நல்லா சூடாயிடும். அந்த இட்லி வந்து நல்லா சூடாயிரும். அந்த மசாலையும் உள்ளே நல்லா அப்சர்வ் ஆயிரும். இது ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். மேலே கொத்தமல்லி தழை வேணால் தூவிக்கலாம். உங்களுக்கு மசாலா வேணும்னா அடிஷ்னலாக சேர்த்துக்கலாம். நான் இப்போது அந்த மசாலையே எனக்கு இந்த 10 இட்லிக்கும் கரெக்டாக இருக்குது. சூப்பரான idli masala செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது சிம்பிளாக நீங்கள் டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுத்து விட்டிங்கன்னாவே நல்லா ரொம்ப நேரத்துக்கு நல்லாயிருக்கும். இதை ஃபோக் வச்சு அழகாக எடுத்து சாப்பிட்றலாம். இந்த மசாலா இட்லியோட ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். சுவை ரசிக்கலாம் வாங்க.